Hi, welcome to Kanaga families. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குரோம்பேட்டை அஸ்தினாபுரத்தில் இருக்க குமரகுன்றம் முருகரை தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த கோவிலில் முருகர்னு பார்த்தீங்கன்னா மலை மேலே தான் இருப்பாங்க. நூறு படிக்கட்டுக்கு மேலே மலை மேலே இருப்பாங்க. ஐம்பது படிக்கட்டு தாண்டதும் சிவனும், ஐம்பது படிக்கட்டு தாண்டதும் முருகரும் இருப்பாங்க. வாங்க நம்ம முருகரை பார்த்து கும்பிட்டு வந்துடலாம். ஃபேமிலிஸ், நிறைய வியூவர்ஸ் நம்ம சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ஃபேமிலிஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் மோட்டிவேட்டாக இருக்கும், உங்களுக்கும் நான் போடுற வீடியோஸ்லாம் உடனே உடனே வந்துடும், நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஃபேமிலிஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃபேமிலிஸ்.
ரெண்டு மாரியம்மா, சின்ன மாரி பெரிய மாரி சேர்ந்த ரெண்டு பொண்ணு தாயி, சின்ன மாரி பெரிய மாரி சேர்ந்த ரெண்டு பொண்ணு தாயி, சேலமா நகரினிலே கோட்டை மாரியம்மா, சிங்கப்பூர் நாட்டிலே.